கொளத்தூர் கிழக்கு பகுதி சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மனிதநேய உதயநாள் சே நலமாக தாயை காப்போம் திராவிடம் உயர்வாக உதயம் காப்போம் என்ற தலைப்பில் சென்னை கார்த்திகேயன் சாலை பெரியார் நகர் திருவள்ளுவர் திருமண மண்டபத்தில் பகுதி கழக துணைச் செயலாளர் மாமன்ற உறுப்பினர் எம். தாவூத் பி தலைமையில் இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு மாவட்ட கழக செயலாளர், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தலைவர் பி.கே. சேகர் பாபு முன்னிலையில் நடிகை திருமதி நளினி, முனைவர் மா. எழிலரசி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் மேயர் பிரியா ராஜன், டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்.டி., ரா. கிரிராஜன் எம்.பி., ப. ரங்கநாதன், ரா. விடுதலை, ஐ.சி.எப். வ. கும முரளிதரன், கே. சந்துரு, சரிதா மகேஷ்குமார் எம்.சி., தேவா ஜவகர், துரைக்கண்ணன், ம. அசோக்குமார், எ.நாகராசன் எம்.சி., சி. மகேஷ்குமார், வானவில் விஜய், எஸ். பன்னீர்செல்வம்,எஸ். தனசேகர், ஆர்.எஸ். சித்திக் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இறுதியில் கே.பி. ஆதவன் மணி நன்றி உரை ஆற்றினார்.